Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமாக இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் உங்களோட கூட நான் இன்னைக்கு பகிர்ந்துக்க போகிறேன். அது என்னன்னா, ஒரு சமீபமாக நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். ஒரு ரீசெண்டாக போன ஒரு இடம், ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலில் லைனாக ஒரு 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 ரூம்ஸ் நிறையா இருந்துச்சு. அந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா 11, 12, 12க்கு அப்புறம் 12A இருக்குது, அதுக்கப்புறம் 14 இருக்குது. நான் என்னடா இது 13 காணாமல் எத்தனை 13 எங்கே இருக்குன்னு தேடுறேன். அப்புறம் 13 இல்லை. எனக்கு ஒரு டவுட், 12A இருக்குது, வேறு அப்புறம் வந்து வேறு எந்த நம்பருமே இல்லை. அப்போ யோசிச்சேன், அங்கே சர்வீஸ் மேன் கிட்ட கேட்டேன், இது ஏன் 12A இருக்குது, 13 தானே வரணும், அப்புறம் 14 இருக்குது, ஏன் பின்னு போடலாம்ல, 12B 12Cன்னு போயிட்டே இருக்கலாம்ல, அப்போ ஏன் இது போடல அப்படின்னு கேட்கும்போது அவன் சொன்னான், இல்லைங்க ஹோட்டலில் 13 போடவே மாட்டோம், அது பேய் நம்பரு அப்படின்னு சொன்னான். அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, அந்த 12Aல தான் நான் அதில் வந்து ஸ்டே பண்ணுறேன். அப்போ வந்து 12A அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா 13 தான் அது. அப்போ அந்த இடத்துல ஏதோ இருக்குது அப்படின்ற ஒரு பயம், அது நம்பரில் நம்பிக்கை. ஸோ எனக்கு ஒரு யோசனை தோன்றுச்சு, அப்போ 13 அப்படின்னா ஏன் பயப்படுறாங்க எல்லாரும், இதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு சில தேடுதலில் தேடும்போது நியூமராலஜிஸ்டில் ஒரு 13 அப்படின்னு சொன்னாலே அது ஒரு விதமான ஒரு டேஞ்சரான நம்பர் அப்படின்னு ஒரு பகுதி அதை சொல்கிறாங்க. இன்னொரு பகுதியினர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு நல்ல நம்பர், இந்த மாதிரி நம்பர் எதுவுமே கிடையாது, இது எல்லாத்தையும் ரூல் பண்ணுற ஒரு நம்பர் அப்படின்னு இன்னொரு பகுதி. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. இதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமே. ஸோ நீங்கள் 13ஆம் தேதி பிறந்திருக்கலாம், 13 உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கலாம். ஸோ 13 அப்படின்ற ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்கலாம். ஸோ இந்த 13க்குள்ளே என்ன இருக்குது? ஏன்னா பேய் படம் அப்படின்னு போட்டாலும் அதுலேயும் வந்து 13, 13B, 13 அப்படின்னு வைப்பாங்க. 31 வைக்க மாட்டாங்க, 13 தான் வைப்பாங்க. ஸோ 13ல் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் விதமான ஒரு ஒரு மிஸ்ட்ரிஸ். சரி, ஓகே, அதை பற்றி கொஞ்சம் தேடுவோமே. ஏன்னா எனக்கும் இந்த 13க்கும் கொஞ்சம் நெருங்கின தொடர்பு இருக்குது. அதனால் இது எனக்கு ஒரு ஆழமான ஒரு சிந்தனையை ஏற்படுத்துச்சு. அதனால் இதை பற்றி கொஞ்சம் என்ன மாதிரி நிறைய பேருக்கு 13 பிடித்திருக்கலாம். ஸோ 13 உங்கள் கூட தொடர்பில் இருக்கலாம். இதை பற்றி தான ஒரு சின்ன ஒரு தகவலை உங்களோட கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். சரி, மறக்காமல் 13ஆம் தேதி பிறந்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, 13 மேலே ஒரு பயம் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி தானே விஞ்ஞானத்தை தெரிந்தவர்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இந்த 13 பற்றி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணும்போது எனக்கு ஒரு புத்தகம் ஒன்று கிடைச்சது. அந்த புத்தகத்தில் ஒரு எழுத்தாளர் என்ன சீரோ அப்படின்ற ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த 13 பற்றி ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை, ஒரு விசேஷமான ஒரு விஷயத்த சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிரிட்டிஷ் மியூசியத்தில் உள்ள ஒரு படிப்பகம், அங்கே யூனிவர்சிட்டியில் அந்த இடத்துல வர்றவங்க வந்து ஒரு சாதாரண ஆள் இல்லை. எல்லாம் ஒரு சிறந்த விவேகிகள், பட்டதாரிகள், படிப்பாளிகள், பகுத்தறிவுவாதிகள், இது மாதிரி பல பேர் அங்கே வந்து வரக்கூடியவங்க. அங்கே வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே நிறைய சீட்ஸ்லாம் இருக்கும், சேர்ஸு. அதில் வந்து அந்த அமர்த்தப்பட்ட அந்த சேரில் வந்து A13, B13, C13 அப்படியே ரோஸ் நிறைய இருக்கும் லைனாக. ஒரு FGHIJK அப்படி லைனாக போயிட்டே இருக்கும் ஒரு ஒரு ரோலையும். அப்போ அந்த 13ஆம் நம்பர் அப்படின்னு வரக்கூடிய அந்த 13வது சேரில் மட்டுமே யாருமே உட்காரவே மாட்டாங்களா, அது மட்டும் காலியாகவே இருக்குமா எப்பவுமே. ஏன்னா அவங்களுக்கு ஒரு விதமான நம்பிக்கை. அந்த 13ஆம் நம்பர் இடம்பெற்ற அந்த ஒரு ஏதாவது ஒரு மேஜை மேலே ஒரு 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 உட்கார மீட்டிங் ஸ்பாட்டாக இருந்தால் கூட அங்கே யாருமே உட்காரவே மாட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் பல ஹோட்டலில் நான் சொன்ன மாதிரி அனுபவம் 13 அப்படின்ற நம்பர் அறைகள் கிடையவே கிடையாதான் எங்குமே. அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ் தேசம் மட்டும் இல்லை, நம்முடைய இத்தாலியில் நடக்கக்கூடிய ஒபேரா அப்படின்ற ஒரு ஆர்ட், ஒரு கலை அரங்கத்தில் காணப்படக்கூடிய உட்கார அந்த சீட்டில் அந்த இடத்துல கூட ஒரு விசித்திரம் நடைபெறது இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, 13 எண்ணிடம் அவங்க வந்து உள்ள ஒரு ஒரு விதமான பயம் வந்து எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கான். சரி, கீழே மேலே நாடுகளில் இந்தியா வந்து ஒரு தெய்வங்கள் நிறையக்கூடிய ஒரு நிறைந்த இடம். நம்ம கீழே நாட்டில், நம்ம இந்தியாவில் வந்து தெய்வம் வரிசையில் பார்க்கும்போது இதில் ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி 13 அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் பயப்படுறாங்க. ஆனால் உலகம் முழுக்க ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் வரிசையில் மொத்தம் 13 புத்தர்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சீனா இந்திய கோவில்களில் அந்த அமைஞ்சிருக்கக்கூடிய வட்டங்கள் மொத்தம் 13. ஜப்பான் தேசத்தில் அட்சுசா என்று அழைக்கப்படும் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு உடை வாள் வந்து 13 விதமான கைப்பிடிகள் அதில் இருக்கான். அது மட்டும் இல்லாமல் மெக்சிகோ நாட்டில் பலவிதமான எண் வந்து 13, அவர்களுக்கு பாம்பு தெய்வங்களும் 13 இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா நாட்டில் முன்பு 13 அரசுகள் வந்து இருந்துச்சான். அதனுடைய குறிக்கோள் வாக்கியமாக சொல்லப்படக்கூடிய ப்ளூரிபஸ் யுனன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆங்கில சொல்லுக்கும் ஒரு வார்த்தைக்கும் 13 எழுத்துக்கள் இருக்கு. அமெரிக்க அரசு சின்னமாகிய இந்த கழுகுக்கு 13 ரெக்கைகள் இருக்கு. ஜார்ஜ் வாஷிங்டன் குடியரசின் கொடியை உயர்த்திய பொழுது 13 குண்டுகள் வெடிக்கப்பட்டது. இப்படி அவருக்கு மரியாதையும் செலுத்தப்பட்டது. ஸோ இப்படின்னு 13 என்ற ஒரு விஷயத்தை வர்ணிக்கிறார் சீரோ. அதனால முன்காலத்தில் ஒரு சக்தி மிக்க எண் என்று ஒரு விதியை திட்டமிடப்படும் எண் என்று பல தேசங்களில் கருதி வைத்திருக்கக்கூடிய மேற்கண்டவாறு 13 அப்படின்ற ஒரு எண்ணுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்திருக்கு. புகழ் வாய்ந்த நிபுணர்கள் என்ன சொல்றாங்க, எழுதியுள்ள சில குறிப்பில் 13 எண் யாரிடம் இலக்கா இருக்கோ, உங்களுக்கு 13 ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உங்கள் லைஃப்ல என்ன நடக்கும் அப்படின்னா, அவர் வசம் அதிகாரமும் ராஜ்யத்தின் சாவியும் அவங்க கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி சீரோ அப்படின்னு ஒருத்தர் எழுதுகிறார். இவர் அவர் அனுபவித்த அவருடைய எழுத்துரிமையும் அவர் பார்த்த விஷயத்தையும் நம்மளோடு கூட பகிர்ந்துகிட்டார். அந்த புத்தகத்தில் இருந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்துகிட்டார். நான் அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ எனக்கு ஏன் இந்த 13 அப்படின்னு யோசி, எனக்கும் அந்த 13க்கு என்ன ஒரு தொடர்பு அப்படின்னா, நான் 13ஆம் தேதி பிறந்தேன். அதனால் இந்த 13ன்னு சொன்னாலே என் வாழ்க்கையில் ரொம்ப எனக்கு பர்த்டே கொண்டாட மாட்டாங்க. அப்புறம் ஒரு 13ஆம் தேதி பிறந்த சாத்தான் அப்படின்னுவாங்க என்ன. இந்த மாதிரி நிறைய கொடுமைகள்லாம் நானும் அந்த 13ஆம் தேதி பிறந்ததுனால பல பிரச்சனைகளையும் சின்ன வயசுலேருந்தே நான் நிறைய அனுபவிச்சிருக்கிறேன். ஸோ அது ஒரு மாதிரியான ஒரு சாத்தான் என்ன அப்படின்னு என்னை குறிப்பிடுவாங்க எப்பவுமே. ஆனால் 13 என்பது ஒரு அற்புதமான எண். கண்டிப்பாக 13ஆம் தேதி பிறந்தவர்கள் 13 இலக்கா வைத்திருக்கவங்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதாவது உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையோட ராஜ்யத்தின் சாவியே உங்ககிட்ட தான் இருக்குது. பல அதிகாரமும் உங்ககிட்ட தான் இருக்கும். உங்ககிட்ட உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாது. எல்லா விஷயமும் சாதிக்கக்கூடிய தன்மை இந்த 13 என்கிற எண்ணில் இருக்குது. இது ஒரு பேய் நம்பர் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிஸ்ட்ரிஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன் இந்த 13 13ன்ற விஷயத்த சீக்கிரட்டாக நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டில் வச்சுருக்காங்க, நிறைய இடத்துல வச்சுருக்காங்கன்னா சில பேருக்கு அது தெரியாது. அதில் ஒரு விதமான தன்மை அதில் இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை எப்பயுமே காலங்காலமாக இருந்துகிட்ருக்கு. எப்படி பேய்க்கு ஒரு விதமான நம்பிக்கை இருக்கும், எப்படி ஒரு நெகட்டிவ்க்கு ஒரு விஷயம் இருக்கும்போது பாசிட்டிவ்க்கு ஒரு விஷயம் இருக்காதா? நாம் பாசிட்டிவ் மட்டும் எடுத்துப்போம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு numerology சம்மந்தப்பட்ட விஷயத்தை உங்களோட கூட நான் பகிர்ந்துக்கிறேன். மிக்க நன்றி. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் 13 அப்படின்னு உங்களுக்கு டேட்டா பார்த்து இருந்ததுன்னா. அது மட்டும் இல்லாமல் 13 நம்பரை ரொம்ப பிடித்தவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் ஷேர் பண்ணுங்க கூட. நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.